ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து குழந்தைங்களுக்கு என்ன சாப்பாடு செய்கிறேன், மதியத்துக்கு என்ன கொடுத்து விடுறேன், என்னென்ன வேலைகள் செய்கிறோம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி வந்து சக்தியும் வந்து வேலைக்கு போயிட்டாங்க நேரத்துலையே. அம்மா வந்து ஆடு மாடு பார்க்கறதுக்கே கரெக்டாக இருக்கும். இன்னும் ஆராதனா குட்டியும் சுகாஸ் குட்டியும் எழுந்திரிக்கவே இல்லை. ரெண்டு பேரும் இன்னும் எழுந்திரிக்கவே இல்லை. அவங்கள எழுப்பி விட்டுட்டு அவங்களையும் ஒரு பக்கம் ரெடி பண்ணணும், நம்ம சமையலும் செய்யணும், வீடியோஸ் எடுக்கணும். எப்படி எடுக்க போகிறேன்னு தெரில. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கு வந்து தக்காளி சட்னி அரைக்கிறதுக்காக வறுத்துட்ருக்கேன். இந்த சைடு வந்து லெமன் சாப்பாடு செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, லெமன் சாறு புளிஞ்சு வச்சுருக்கேன். லெமன் சாப்பாடு மதியத்துக்கு. காலையில் வந்து டிஃபன் வந்து தோசையும் தக்காளி சட்னியும் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அக்கா தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஆயிடுச்சு. ஏழரைக்கு வந்து அவங்கள ரெடி பண்ணணும். இப்போ வந்து இதை டக் டக்குன்னு முடிச்சுட்டு வை ஒயிட் ரைஸ் வந்து நான் வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ் வந்து வச்சுட்டு விசிலும் அடங்கிடுச்சு. இது வந்து கேரட் தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி லேட் ஆகிடுச்சுன்னா நார்மல் தோசை, லேட் ஆகலைன்னா கேரட் தோசை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இங்கே வந்து கேரட் தோசை வந்து செஞ்சிட்ருக்கேன். இது வந்து இன்னும் அதிகமாக கேரட் தூவிருக்கலாம், ஆனால் கொஞ்சமாக இருந்ததுனால லைட்டாக தூவிட்டு, அதுவும் இல்லாமல் இனிப்பாக இருக்குது அப்படின்னு வேறு சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க தான் சத்தானது எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, அதனால் லைட்டாக போட்டிருக்கேன். இப்போ வந்து ரெடி ஆகிடும் கொஞ்ச நேரத்தில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் சாப்பாடும் கிளறி ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் கேரட் தோசையும் எடுத்து வச்சாச்சு. கார சட்னி இங்கே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இவங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு நம்ம போட்டு கொடுத்துட்டு ஊட்டி விடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டி இன்றைக்கும் ஜம்முன்னு ரெடி ஆகிட்டாங்க. கேரட் தோசை நல்லா இருந்துச்சாம்மா? தோசை காரம் முடிக்குதோ சுகாஸ்? காரம் அடிக்குதா? கேரட் தோசைக்கு கார சட்னி தான் சுகாஸ் நல்லா இருக்குது, இனிப்பாக இருக்கிறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. எங்களுக்கு நல்லா இருக்குது. ஆராதனா குட்டிக்கு மட்டும் காரம் அடிக்குதாம்மா. தோசை காரம் அடிக்கலையாம்மா, சட்னி காரம் அடிக்குதாம்மா. ஆ ஆ இன்னொரு தோசை காருதா? ஒரு தோசை காரல, இன்னொரு தோசை தான் காருது. நான் சுட்டதே ரெண்டு, இதில் அண்ணன் மூணாமா இவங்க மூணு தின்னாமா. இந்த ரெண்டு தோசையிலேயே இன்னும் அரை தோசை மிச்சம் இருக்குது. ஒன்றரை தான் சாப்பிட்ருக்குறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அது குட்டி குட்டியாக சுட்டேன்.
குட்டி குட்டி.
எனக்கு தெரியும் நீங்கள் இப்படி. ஏன்னா காலையில் ரொம்ப நேரமாகவே ஏ ஏழை காலுக்கே சாப்பிட்றதுனால அவங்களால சாப்பிடவே முடியறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இனிமேல் ஹெல்த் மிக்ஸ் தான் கொடுக்கணும். ஏறாதனா அது வேறு ஆராதனாக்கு வேறு சரிப்பட்டு வர்றதில்ல, வயிற்று வலி வேறு வந்துடுது, பாத்ரூம் பாத்ரூம்னு வேறு சொல்லுவாங்க, அதுக்கு தான் பயமாக்குது. ம் அதே மிக்ஸா கொண்டு அந்த சொம்பு உள்ளே வச்சுட்டு வா, தண்ணி சொம்பு உள்ளே வச்சுட்டு வா, அந்த துண்டையும் எடுத்துகிட்டு போ. பேக்கில் ஃபுல்லாக சுண்ணாம்பு, அதை துடைக்கவே மாட்டியா? நீட்டாக துடைக்க மாட்டியா? தூக்குறதா? சரி, அந்த பூ யாருக்கு? யாருக்கு பச்சை பூ யாருக்கு? சாமிக்கு. சாமிக்கு வேணுல. ஆ ஆயாக்கு ஒன்று, அம்மா கொய்யுக்கு ஒன்று. ஆ வேன் அட்டண்டாருக்கு ஒன்றாமா அந்த ஆயாக்கு, அப்புறம் அம்மா கோயிக்கு ஒன்றாமா. பூ பாருங்க, நேற்று ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்தது. எங்கள் அம்மா கட்டி கொடுத்துட்டாங்க, நான் வச்சு விட்டுட்டேன். நேராக தான் குட்டி. பூ எங்கள் தலையில்? ஆ செடியிலையா? செடியில் இல்லை, அதெல்லாம் வைக்கக்கூடாதுல்ல. மாடா? அதுதான் அந்த அகத்திக்கீரையில் இருக்கிற பூ சொல்லு. இப்போ வேணால் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் சுகாஸ். ஓகே பாய் சொல்லுங்கள். கிளம்பியாச்சு ரெண்டு பேரும். பாய் பாய். ஆராதனா குட்டி தூக்குற தூக்குற. பாய் சுகாஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். தோசையும் கார சட்னியும் வச்சு நான் சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து கேரட் போடாத தோசை தான். அம்மா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். அம்மா வந்து லெமன் சாப்பாடு கொண்டு போயிட்டாங்க. ஸ்கூலுக்கே நான் போய் சாப்பிட்டுக்கிறேன், லேட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. நான் தோசை ஊற்றி கொடுக்கலான்ட்டு இருந்தேன், அவங்க சாப்பாடே போட்டு போயிட்டாங்க. அதனால் இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சட்னி நல்லா ஆறாக்குட்டி சொன்ன மாதிரி லைட்டாக சுருன்னு காரமாக இருக்குது. ஆனால் எனக்கு நல்லா இருக்குது. ஆறாக்குட்டி பாவம் கேரட் தோசை தான் லைட்டாக வச்சு கொடுத்ததுக்கே காரம்னு சொல்லிட்டாங்க. இது இந்த சட்னி யாருக்கு யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லிடுங்க. வாங்க சாப்பிட்லாம்.
ஏய் ரெண்டும் பாருங்க, இப்படி முட்டையும் வைக்கல, ஓடுற ஓட்டத்தை பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆடு மாடும் கொண்டு வந்து கட்டியாச்சு, அந்த வேலையும் முடிஞ்சுச்சு. இது வந்து அம்மா நேற்று துணி துவைச்சி போட்டதெல்லாம் காஞ்சிட்ருக்கு, இதெல்லாம் எடுத்து வைக்கணும். இன்றைக்கி துவைக்கிற துணி இருக்குது. டெய்லியும் துணி த துவைச்சிட்டே இருந்தோம்னாலும் ரெண்டு பக்கெட் மூணு பக்கெட் ஆயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் துவைக்காம இருந்தோம்னா அவ்வளோதான் போச்சு நம்ம நிலமை, அதோ கதி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் வீட்டிலலாம் எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனை குட்டியும் சுகாஸ் குட்டியும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து இதுதான் நான் வந்து காலையில் சமைச்சு கொடுத்தேன். மதியத்துக்கும் இதுதான் கொடுத்து விட்டேன். உருளைக்கிழங்கு வந்து நான் வணக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன், பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பொரியல் செய் செய்ய முடியலை. வீடியோஸும் என்னால் எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மொத்தம் கொஞ்சமாக கிளிப் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா வேலைகளையும் பார்த்துட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு சமையலும் செஞ்சுட்டு, ஏன்னா லேட் ஆயிரும். நம்ம வந்து ஒரு எட்டரை ஒன்பது மணி போல் இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் ஏழரைக்கே கரெக்டாக நம்ம ஷார்ப்பாக ரெடியாகி உட்காந்துடணும். ஏன்னா ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு எந்த டைமில் வருதுன்னு சொல்ல முடியல. அதனால் ஏழரைக்கே கரெக்டாக ரெடி பண்ணிடுவேன். அதனால் வந்து வீடியோவும் எடுக்க முடியல சரியாக. நீங்களாம் உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன லஞ்சு, என்ன டிஃபன் காலையில் என்ன கொடுத்து விட்டீங்க, சாப்பிட வச்சிங்க அப்படிங்கிறது சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வாய் ரொம்ப குளறுதுன்னு நினைக்கிறேன். என்னெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இனி ஈவினிங் வந்து என்ன செய்ய போகிறதுன்னு தெரில. இந்த பெண்கள்னாவே காலை மதியம் நைட்டு அப்படின்னு என்னென்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறது இதுலேயே தான் மைண்டு. எந்த வேலை செஞ்சாலும் கரெக்டாக நைட்டுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும். இப்போவே அந்த தாட் வருது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? நமக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ க அதாவது பண பிரச்சனைகள் இருந்தாலும், பண தேவைகள் இருந்தாலும், நீங்கள் வந்து வட்டிக்கு மட்டும் கடன் வாங்காதீங்க. தயவு செஞ்சு வட்டிக்கு வாங்காதீங்க. அதுக்காகத்தான் வந்து சிறுக சிறுக கோல்டு வந்து நான் சேமித்து வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அவசர காலத்துக்கு வந்து உதவும். நீங்கள் அதை வந்து பேங்க்கில் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு காசு வாங்கிக்கலாம். வட்டியும் குறைவு தான். நீங்கள் அதை எப்போ திருப்ப முடியுமோ அப்போ மெதுமே திருப்பிக்கலாம். இல்லைனா வட்டி கட்டி நம்ம திருப்பி திருப்பி வச்சுக்கலாம். அதனால் சேவிங்ஸ் பண்ணுறதா இருந்தால் கோல்டில் போடுங்க, இல்லையா நம்பிக்கையானவங்ககிட்ட சீட்டு போடுங்க. மற்றபடி வந்து நம்ம வந்து கையில் இருக்கிற காசு ஃபுல்லாக செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவைப்படும் போது வந்து தயவு செஞ்சு வந்து வட்டிக்கு மட்டும் கடன் வாங்கவே வாங்காதீங்க. அது வந்து ஒரு சிலர்கிட்ட நீங்கள் வாங்குனீங்கன்னா அதை அடைக்கவே முடியாது. வட்டி மட்டும்தான் நீங்கள் கடைசி வரைக்கும் கட்டணும், அசலை அடைக்கவே முடியாது. அந்த மாதிரியும் இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பணம் தான் வந்து வேஸ்ட்டாக போகுது, விரயமாகுது. அதனால் வந்து வட்டிக்கு மட்டும் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இந்த மாதிரி ரிலே ரிலேட்டிவ்கிட்ட. ஆனால் அதிகமாக நமக்கு வட்டி இல்லாமல் யாருமே இப்போ கொடுக்கறதில்ல. அதுக்கு தான் நீங்கள் கோல்டு சேர்த்து வச்சிட்டிங்கன்னா அதை அவசரத்துக்கு வச்சு நம்ம வாங்கிக்கலாம். அது தேவையில்லாததுக்கெல்லாம் வைக்கக்கூடாது, தேவையானதுக்கு வச்சு வாங்கிக்கலாம். வட்டிக்கு வாங்கிட்டு ரொம்ப கஷ்டங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சம்பாதிக்கிற நம்ம உழைப்பு ஃபுல்லாக அதுலேயே போயிடும். தேவையில்லாத வட்டி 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 வட்டின்னு சொல்லி அதுலேயே போயிடும். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம வந்து வட்டிக்கு வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வட்டிக்கு வந்து கடன் வாங்காதீங்க. சும்மா மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி அதிகபட்சமாகலாம் வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டு படுறேன். ஆனால் நான் அப்படி வாங்கினதில்ல. முடிஞ்ச அளவுக்கு வட்டிக்கு வாங்குறத தவிர்த்துக்கோங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. வட்டிக்கு கொடுக்குறவங்க இருந்தால் என்னை தப்பாக நினச்சிடாதீங்க.
அதாவது கஷ்டப்படுவீங்க, உங்கள் பணம் வந்து விரயமாகும், வேஸ்ட்டாக போகும், அதுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.